அன்பின் வழியாகத்தான் நாம் ஆன்மீகவாதிகளாக மாற முடியும். இது ஒரு உன்னதமான தலைப்பு. உண்மையிலேயே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி அமர்ந்து இந்த உரையினை கேட்டு அதன் மூலம் மதம் என்றால் என்ன, சமயம் என்றால் என்ன, ஆன்மீகம் என்றால் என்ன, இவற்றிற்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகள் யாவை என்பனவற்றையெல்லாம் அறிந்து கொண்டால் உண்மையிலேயே வாழ்வில் ஓர் அர்த்தம் செறிந்த செயலாக அது இருக்கும். ஆனால் இன்றைக்கு மிகச்சிறந்த கருத்துக்களை தேடி வந்து கேட்கக்கூடிய காதுகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. நீங்கள் பைபிளை வாசித்தால் அதில் கர்த்தர் ஒரு இடத்தில் சொல்லுவார், செவி இருப்போர் கேட்பாராக. அதை நான் படித்த பொழுது யோசித்தேன், செவி இருப்போர் கேட்பாராக என்று கர்த்தர் தனக்கு முன்னாலே உள்ளவரிடம் சொல்கிறார். அனைவருக்கும் செவி இருக்கிறதே, ஆனால் செவி இருப்போர் கேட்பாராக என்று ஏன் குறிப்பிட்டு கர்த்தர் சொல்கிறார் என்றால், நல்ல கருத்துக்கள் வழங்கக்கூடிய இடம் தேடி சென்று அந்த நல்ல கருத்துக்களை உள்வாங்கி அவற்றின் அடிப்படையில் தன்னுடைய சிந்தனையை செழுமைப்படுத்தி கொண்டு நடக்கக்கூடிய உள்ளம் உடையவர்கள் யாரோ அவர்களுக்கு இருப்பதுதான் உண்மையான செவிகள். அந்த செவிகள் உள்ளவர்கள் எனக்கு முன்னாலே நின்று கேட்டால் நல்லது என்று கர்த்தர் சொல்கிறார். நானும் அதே போன்றுதான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக செவியிருப்போர் கேட்பாராக என்று என்னுடைய பேச்சு தவத்தை தொடர்ந்து இயற்றிக்கொண்டே இருக்கிறேன். எழுபத்தி ஆறு வயது சமீபத்தில் முடிந்து இப்பொழுது எழுபத்தி ஏழாவது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கிறேன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து உலகம் முழுவதும் நான் தமிழ் கூறும் மக்களிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நிறைய பேசிவிட்டேன். சஞ்சீவராயன் பதினைந்து புத்தகங்கள் எழுதியதாக சொன்னார். இதுவரை முப்பத்தி மூன்று புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
நிறைய பேசிவிட்டேன், நிறைய எழுதிவிட்டேன், ஆனால் எந்த பாதிப்பையும் உருவாக்கியதாக எனக்கு தெரியவில்லை. தமிழருவிமணியன் கூட்டத்திற்கு போனால் நல்ல பேச்சை கேட்கலாம், அவ்வளவுதான். கேட்கலாம், கேட்டதை சிந்தித்து அதன்படி செயற்பட வேண்டும் என்கிற உணர்வு அற்ற நிலையில் பேச்சினால் ஒரு பயனும் கிடையாது. நீங்கள் சாந்தோக்கிய உபநிடதத்தை படித்தால் ஒரு இடத்தில் மிக அழகாக சொல்வான், உயிரின் சாரம் பூமி, பூமியின் சாரம் நீர், தண்ணீர், நீரின் சாரம் தாவரம், தாவரத்தின் சாரம் மனிதன், மனிதனின் சாரம் வாக்கு. இவையெல்லாம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லப்பட்டவை, நேற்றோ நேற்றைக்கு முன்தினமோ அல்ல. மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் அல்லது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த அற்புதமான இறை அனுபூதி பெற்ற மகா மனிதர்கள் மூலமாக வந்து சேர்ந்த கருத்துக்கள். மனிதனின் சாரம் வாக்கு. யோசித்து பாருங்கள். யோசிப்பதற்காகத்தான் நாம் கூடியிருக்கிறோம். கண்கள் ஒரு வேலையைத்தான் செய்யும், மூக்கு ஒரு வேலையைத்தான் செய்யும், காது ஒரு வேலையைத்தான் செய்யும், நம் உடல் உறுப்புகளில் ஒவ்வொன்றும் ஒரு வேலையைத்தான் செய்யும். வாய் மட்டும்தான் இரண்டு வேலைகளை செய்யும். ஒன்று உணவை ஏற்றுக்கொள்ளும், உண்ணும். இரண்டாவது பேசும். எனவே மனிதனுடைய அங்கங்களிலேயே மிக மிக முக்கியமானது வாய், அதன் வழியாக வரக்கூடிய வாக்கு. ஒரு மனிதன் வாழ்வதும் வாக்கினால், ஒரு மனிதன் வீழ்வதும் வாக்கினால். அதனாலேதான் பைபிளை மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு எல்லா சமயங்களும் ஒன்றுதான். பைபிள் என்ன சொல்கிறது என்று யோசியுங்கள். நாம் காலை முதல் இரவு வரை வாய் இருக்கிறது என்பதற்காக, வார்த்தையாடும் வரத்தை இறைவன் வழங்கியிருக்கிறான் என்பதற்காக எவற்றையெல்லாம் பேசுகிறோம். இரவு படுக்கப் போவதற்கு முன்பு கொஞ்ச நேரம் கண்களை மூடி, இன்று காலை முதல் இப்பொழுது படுக்க வருகின்ற இந்த தருணம் வரையில் என்னென்ன பேசியிருப்போம் என்று நீங்களே கொஞ்சம் திரும்பி பார்த்தால், இப்படியெல்லாமா நாம் பேசி நம்முடைய நேரத்தை செலவழித்தோம் என்று நமக்கே வெட்கமாக இருக்கும்.
ஆனால் இந்த வாய் மூலமாக நீங்கள் எதை சாதிக்க முடியும்? இது என்ன சாதாரண செய்தியா? பைபிள் எப்படி படிப்படியாக சொல்கிறது பாருங்கள். ஆதியில் வார்த்தை இருந்தது. ஏனென்றால் முதன் முதலில் தோன்றியது ஒலிதான். ஆதியில் வார்த்தை இருந்தது. அடுத்த வரி, வார்த்தை கடவுளோடு இருந்தது. அதற்கு அடுத்த வரி, வார்த்தையே கடவுளானது. இது பைபிள் சொல்வது. ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, வார்த்தையே கடவுளானது. அது எப்படி வார்த்தை கடவுளாக முடியும்? யோசிக்கும் வேளையில்தான் ஒவ்வொரு உண்மையும் நமக்குள்ளே புலப்படும். நாம் ஆண்டவன் என்று நினைக்கிறோமே, அந்த ஆண்டவன் நம்மை வாழ வைப்பவன் இல்லையா? ஆண்டவன் நமக்கு வளர்ச்சியையும் தருவான், தளர்ச்சியையும் தருவான், வாழ்வையும் தருவான், தாழ்வையும் தருவான். அதே போன்றுதான் இந்த வாய் மூலமாக வருகிற வாக்கும். உங்கள் வார்த்தைகள் தான் உங்கள் வாழ்க்கை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வார்த்தை உங்கள் வாழ்வை நிர்ணயிக்கிறது. அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், மனம் எண்ணங்களின் இருப்பிடம், எண்ணங்கள் வார்த்தைகளின் உற்பத்தி ஸ்தானம், வார்த்தைகள் செயலுக்கான உந்து சக்தி, செயல் நம் வாழ்விற்கான விளைவு. யோசியுங்கள். இன்று நான் ஒரு செயலை செய்கிறேன் என்றால் இந்த செயலை செய்வதற்கு என்னை உந்துவது என்னுடைய வாய் வழியாக விழுந்த வார்த்தை. அந்த வார்த்தை எண்ணங்களின் வெளிப்பாடானது. எண்ணம் மனதுக்குள்ளிருந்து தோன்றுகிறது. அப்படி என்றால் இந்த மனம் மிக முக்கியமானது. அந்த மனம் சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் முக்கியமானவை. அந்த எண்ணங்கள் மூலம் வெளிப்படக்கூடிய வார்த்தை முக்கியமானது. அந்த வார்த்தையின் மூலமாக வந்து சேரக்கூடிய செயல் முக்கியமானது. அதனால் தான் வார்த்தையை கடவுள் நிலையில் பைபிள் பேசுகிறது. சாந்தோக்கிய உபநிடதம் மனிதன் என்றாலே மனிதனின் சாரம் வாக்கு என்கிறது. நான் இப்பொழுது உங்களிடம் கொஞ்சம் விரிவாக பேச விரும்புகிறேன்.
நான் சில இடங்களுக்கு போனால்தான் மகிழ்ச்சியோடு செல்வேன். ஏனென்றால் நல்ல நிலையில் அமர்ந்து ஒரு தியான மண்டபத்தில் இருப்பது போன்ற பாவனையோடு கேட்கக்கூடியவர்கள் மிக குறைவான இடங்களிலே தான் இருக்கிறார்கள். அப்படி கேட்கக்கூடிய நல்ல அரங்கங்களில் ஒன்றுதான் இந்த ஆன்மீகமே ஆனந்தம் என்கிற அரங்கம். ஆனால் உங்களை நான் கொஞ்சம் ஒரு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அழைத்து கொண்டு போகிறேன். அங்கிருந்து இன்றைய சூழலுக்கு உங்களை அழைத்து கொண்டு வர விரும்புகிறேன். முதலில் ஆன்மீகம் என்றால் என்னவென்று நமக்கு புரிய வேண்டும். நீங்கள் யாராவது ஒருவரை கேட்டு பாருங்கள். மதம், சமயம், ஆன்மீகம் இவற்றிற்கு இடையே ஏதாவது வேறுபாடு உண்டா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லையே, எல்லாம் ஒன்றுதான். மதம், சமயம், ஆன்மீகம் எல்லாம் ஒன்றுதான் என்பார்கள். இல்லை, மதம் என்பது மார்க்கம், ஒரு வழி, ஒரு வழியை காட்டுவது மதம். சமயம் என்பது மதத்தை விட மேலானது. மதம் ஒரு வழியை காட்டும், சமயம் வாழ்வியல் நெறியை காட்டும். மதத்தை விட நுணுக்கமானது சமயம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சைவ மதம் என்று நாம் சொல்வதில்லை, சாதாரண மக்கள் பேசினால் கூட. வைணவ மதம் என்று சொல்வதில்லை, சைவ சமயம், வைணவ சமயம், இந்து சமயம், சமயம் என்றுதான் பேசுகிறோம். அப்படி என்றால் மதம் என்ற சொல்லுக்கு இருக்கக்கூடிய அர்த்தத்தை விட சமயம் என்ற சொல் ஆழ்ந்த அர்த்தம் உடையது. ஆன்மீகம் என்பதுதான் அனைத்திலும் மேலானது. மதம் என்பது ஒரு குளம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், சமயம் என்பது ஒரு ஏரியாக பாவித்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகம் என்பது ஒரு மகா சமுத்திரம், பெருங்கடல். கடல் எங்கே முடிகிறது என்று உங்களால் இங்கிருந்து காண முடியுமா? நீங்கள் புத்தனுடைய அன்பு எப்படிப்பட்டது, புத்தருடைய அன்பு ரொம்ப அழகாக பௌத்தம் சொல்லும். புத்தனுடைய அன்பு எப்படிப்பட்டது? தண்ணீரை போல், நெருப்பை போல் பேதமற்றது. யார் வேண்டுமானாலும் தண்ணீர் அருந்தலாம்.